தனிமையிலே இனிமையாக இருக்க முடியுமா? நள்ளிரவினிலே சூரியனை பார்க்க முடியுமா? மணி ரெண்டாகுது. இந்த கேடுகெட்ட மொபைலை பார்த்து பார்த்து வாழ்க்கையே வீணா போயிரும் போல. தூக்கம் கெட்டு போய் தலைவலி வந்துருச்சு. சரி, தலைவலிக்கு காப்பி போட்டு குடிப்போம்னு குடிச்சா அப்புறம் எங்க தூங்குறது? சிவராத்திரி தான். இது வேற. இந்த வீடியோல என்ன சொல்ல வர்றாங்க? அந்த அம்மா எதுக்கு இன்னொரு கப் எடுத்து வைக்கிது? அது வந்து ஆவியை ஃப்ரெண்டாக்கிட்டா அது நம்மளை ஒன்றும் செய்யாதுல்ல, அதனால அதுக்கும் ஒரு காப்பியை கொடுத்து ஃப்ரெண்ட் ஆக்கிடலாம்ல, அந்த ஐடியா. இல்லை இல்லை, அந்த ஐடியா இல்லை. காப்பியை நல்லா ஆற்று ஆற்றுனா ஆற்றுனா ஆவியெல்லாம் போயிடும். ஆத்தாடி, யார் மணி திடீர்னு பயந்தே போயிட்டேன். மகனே, நீ பயந்து விடக்கூடாதென்றுதான் நான் ரொம்ப ஜாக்கிரதையா ரொம்ப நிதானமாக வந்தேன். நல்லா வந்தபோ. இந்த நடுக்காட்டில் உனக்கு என்ன வேலை? நான் ஒரு தேவதை. இந்த காட்டில் நூறு வயதை கடந்த ஒவ்வொரு மரத்திலும் ஒரு தேவதை குடியிருப்பாங்க. வேற ஏதாவது comedy என்ன சொல்லுமா? பல வருடங்களுக்கு பிறகு இம்மர நிழலில் இளைப்பாற வந்திருக்கும் மானுடா, வேண்டும் வரம் கேள். நானே வழி தெரியாம எட்டு மணி நேரமா அந்த காட்டில் சுத்திக்கிட்டு இருக்கேன். நீ வேற, பசி வேற வயிற்ற கிள்ளுது. எனக்கு சிரிக்கிறதா அழுகுதான்னே தெரியல. சரி, இப்போதைக்கு என் பசியை போக்க ஒரு பெரிய சாக்லேட் கிடைச்சா நல்லா இருக்கும். மகனே, அப்படியே ஆகட்டும். இதோ நீ கேட்ட சாக்லேட்.
மிக்க நன்றி தாயே. தாயே, நான் ஒரு சாக்லேட் தான் கேட்டேன், நீ இரண்டு கொடுத்திருக்கிறாய். உனக்கு பெரிய மனசு தாயே. தயவு செய்து நான் பேசுவதை முழுமையாக கேட்ட பிறகு சாக்லேட்டை சாப்பிடு. நான் இந்த சாக்லேட்டுகளை ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்ற ஆஃபர் உள்ள கடையிலிருந்து வரவழைத்தேன். மன்னிக்கவும் தாயே, பசி வைத்த கிள்ளுது. என்னது வரவழைத்தாயா? நல்ல comedy. எங்கள் ஊரில் இது போன்ற மேஜிக் எல்லாம் நாலாவது படிக்கும் சிறுமி கூட செய்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து நான் பேசுவதை முழுமையாக கேட்ட பிறகு சாக்லேட்டை சாப்பிடு. எனக்கு பிறருக்கு வரம் கொடுக்கும் சக்தி தான் உள்ளது. எனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள எனக்கே நான் வரம் கொடுத்து கொள்ள முடியாது. எனக்கும் சாக்லேட் சாப்பிட வேண்டும் என்ற ஆசை பிறந்து விட்டது. அதனால் தான் இரண்டு சாக்லேட்டுகளை வரவழைத்தேன். இனி உன் விருப்பம். சரி, உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு. பாதி சாக்லேட் தாரேன், இந்தா. சரி, சாப்பிட்றதுக்கு வேற ஏதாவது வச்சிருக்கியா? நான் ஒரு வரம் தான் கொடுக்க முடியும். ஓ, நான் வரம் கொடுக்கும் தேவதை என்பதை இன்னும் நீ நம்பவில்லை என தெரிகிறது. என்னை ஏதோ பைத்தியம் உளறி கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறாய், சரிதானே? சரி, இன்னொரு வரம் கொடு, நான் நம்புறேன். அதெல்லாம் முடியாது, ஒருவருக்கு ஒரு வரம் தான். என்கிட்ட பால் சாக்லேட் வாங்கி சாப்பிட்டாய் அல்லவா? அதற்கு பிரதிபலனாக எனக்கு நீ ஏதாவது வரம் தந்தே ஆக வேண்டும். மானிட பதறே, உன் புத்தியை காட்டிவிட்டாயே. சரி, உனக்கு என்ன வேண்டும்? ஒரு ஹெலிகாப்டர். நான் கொடுத்து விடுவேன், ஆனால் நீ எப்படி பயணிப்பாய்? ஹெலிகாப்டர் பைலட் லைசன்ஸ் வைத்திருக்கிறேன். அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? ஓ, சமாளிக்கிறியாக்கும். சமாளிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இதோ நீ கேட்ட ஹெலிகாப்டர்.
முட்டாள் முக்கோணமும் சாமர்த்திய சதுரமும்.
அடே முட்டாள் முக்கோணம்,
சொல்லுங்க சாமர்த்திய சதுரம் அவர்களே.
உன்னிடம் ஒரு கேள்வி. நீ புத்திசாலியா நான் புத்திசாலியா?
எந்த புத்திசாலியும் யார்கிட்டையும் இப்படி ஒரு கேள்வி கேட்க மாட்டார். பரவாயில்ல, பதில் சொல்றேன். நீங்க தான் புத்திசாலி.
ஐயோ, நான் தான் புத்திசாலின்னு சொல்லுடா. ஒரு கடி ஜோக்கு வச்சிருக்கேன், அதுக்காகத்தான் இந்த கேள்வி.
சரி, நான் தான் புத்திசாலி.
தப்பு, நான் தான் புத்திசாலி.
எதை வச்சு சொல்ற?
உன்கிட்ட மூணு மூளை தான் இருக்கு, என்கிட்ட நாலு மூளை இருக்கு.
அடப்பாவி, உனக்கு மூளைக்கும் மூளைக்கும் வித்தியாசம் தெரியாதா?
நான் தான் கடி ஜோக்குன்னு சொன்னேனே. அப்புறம் நீ முட்டாள் மட்டும் இல்லை, நீ ஒரு குழப்பவாதி.
எப்படி சொல்ற?
ஒருத்தரை ரெண்டு பேர் காதலிக்கிற குழப்பத்துக்கு முக்கோண காதல்னு பேர் வச்சிருக்காங்களே. நாற்கரங்கள் அனைத்தும் நாசமாய் போகட்டும்.
மச்சான், ஸ்பெல்லிங் கரெக்டான்னு பாரு.
இசட் வராதுடா, டி வரும்.
என்னடா சொல்ற? டியா வரும்?
ஆமாண்டா.
ஓகே.
டேய் டேய், இந்த டி இல்லடா, டி வரும்.
டேய், டீனா நல்லா அழுத்தி சொல்லணும்டா முட்டாள்.
நான் முட்டாள்னா என்கிட்ட ஏன்டா டவுட் கேட்குற?
அது சரிதான். டேய், இன்னொரு டவுட்டு, இங்க எஸ் வருமா இல்ல டி வருமா?
அட ஆமாண்டா, இப்பதான் கவனிக்கிறேன், டீ தாண்டா வரும்.
இப்போ ஓகேவா?
ஓகே.
டேய், ஒரு ஆள் குழப்புனாலே விளங்காது, இதுல நாம ரெண்டு பேர் குழப்பி இருக்கோம், விளங்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக தான் இருக்கு மச்சான்.
சரி விடு, மாத்தி யோசிப்போம் மச்சான்.
மாத்தி யோசிக்கிறதா?
ம், ஐடியா. இப்படி சிம்பிளா முடிச்சிருவோம்.
சூப்பர்டா மச்சான்.
இவர்தான் டேவிட். அருகில் இருப்பது ரோசி. ரோசியின் கையில் இருப்பது பீட்டர். வயது ஒன்று. புகைப்படம் எடுக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்து பத்து. இது டேவிட் குடும்பத்தினரின் தற்போதைய நிலை. புகைப்படம் எடுக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பீட்டருக்கு இப்போது வயது பதினாறு. பீட்டர் சிறுவனாக இருந்து இளைஞனாக மாறுவது கண்டு டேவிட்டுக்கு மிகவும் பெருமை.
என்னங்க இது, பெரம்பு வாங்கிட்டு வந்திருக்கீங்க? அதுவா, நம்ம பீட்டருக்கு ரெண்டு கட்டா வயசு. அவன் போதை, வன்முறை, ஆபாச படங்கள், பொண்ணுங்கன்னு தவறான பாதையில போக ஆரம்பிச்சா அடிச்சு தோலை உரிக்கிறதுக்காகத்தான் வாங்கியிருக்கேன். அதுக்கெல்லாம் அவசியமே இல்லைங்க. அவன் என்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு ஒரு மணி நேரம் மட்டும் கம்ப்யூட்டரு இல்லைன்னா மொபைலு ரெண்டுல ஏதாவது ஒன்று கேம்ஸ் விளையாடுவான். மற்ற நேரங்கள்ல ரூம் கதவை அடைச்சிட்டு பாடம் படிப்பான். ரொம்ப நல்ல பையங்க. அப்படி இருந்தா எனக்கும் சந்தோஷம்தான்.